இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.5ல் அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 16, 11, 6, 1, எக்ஸட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் -54 என்பது எத்தனையாவது உறுப்பு கேட்டிருக்காங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன் அவங்களே கொடுத்துட்டாங்க. பொது உறுப்பு பார்த்தீங்கன்னா -54ன்னுட்டு. இதிலிருந்து என்னனுக்கான மதிப்பு என்ன? எத்தனையாவது உறுப்புனாவே எண்ணிக்கை தான், சரிங்களா? அப்போ என்னோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போது பொது வித்தியாசமாக கண்டுபிடிச்சிட்டு முதல் உறுப்பு எடுத்து இப்போ டிஎன் மதிப்பு கொடுத்துருக்காங்க -54. இது பிரதியிடும் போது நமக்கு என்னாவது உறுப்பு, ஐ மீன் இந்த என்னன்றது என்ன மதிப்பு அப்படின்னு தெரிஞ்சுமா? பாருங்கள், அஞ்சாவது சம் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 16, 11, 6, 1 நமக்கு இறங்கு வரிசையில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதை வந்து என்னோட மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ என்னோட மதிப்புன்னா இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ என்னன்னும் போது என்ன formula? N equal L minus A divide by D plus 1. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? முதல் உறுப்பு, முதல் உறுப்பு தான் ஏன்னு சொல்லுவோம். இப்போ ஏ என்ன? 16. அப்போது 16 கமா அடுத்து பொது வித்தியாசம் டி கண்டுபிடிப்போமா? பொது வித்தியாசம் டி பார்த்திங்கன்னா T2 minus T1 எடுப்போம். T2ஓட மதிப்பு என்ன? ரெண்டாவது இருக்கிறது 11. 11 மைனஸ் T1ஓட மதிப்பு என்ன? 16. இப்போ ரெண்டு கழிச்சிங்கன்னா நமக்கு என்ன வரும்? -5ன்னு வருமா? அப்போ பொது வித்தியாசம் டி பார்த்திங்கன்னா -5. இப்போது -54 உறுப்புன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்தது டி என்னோட மதிப்பு தான் -54. இப்போது மதிப்பை வச்சு நம்ம எண்ணிக்கை கண்டுபிடிக்கலாமா? இப்போது இந்த சம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக போட போகிறோம். இப்போ எண்ணுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு டைப்பு போட போகிறோம். இப்போ எண்ணுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்கன்னா ஏவோட மதிப்பு டினோட மதிப்பு இந்த -54 இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எல், அதாவது கடைசி உறுப்பு எல் அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எடுத்து அப்ளை பண்ணால் என்ன வரும்? என் ஈக்குவல் எல்லோட மதிப்பு என்ன? -54 மைனஸ் ஏவோட மதிப்பு என்ன? 16 டிவைடட் பை டினோட மதிப்பு -5 ப்ளஸ் 1 ஈக்குவல் இப்போது -56 மைனஸ் 16 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? -70ன்னு வருமா? அப்போ 70 டிவைட் பை -5 ப்ளஸ் 1. அப்போது மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு மீதுனா ரெண்டா நாவஞ்சு 20. அப்போ என்ன வரும்? 14 ப்ளஸ் 1ன்னு வருமா? 14ஐயும் 1ஐயும் கூட்டினா 15. இது என்னோட மதிப்பு. இந்த சம்ம இந்த மாதிரியும் போடலாம், அல்லது இந்த சம் மதிப்பு இன்னொரு விதமாக பாருங்கள். அப்படி பை ஒன் கீழே கொடுத்துக்கோங்க. இன்னொரு விதம்னா சேம் அதே போல் தான் ஏவோட மதிப்பு 16ன்னு எடுக்க போகிறோம். டீனோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, -5 எடுக்க போகிறோம். இப்போ எல்லோட மதிப்பு வந்து -54 எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் மாற்றி பொது உறுப்பு டி என்னோட மதிப்பு வந்து -54 அப்படின்னு எடுப்போம். இப்போது பொது உறுப்புக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். TN equal A plus n minus 1 into டியா ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன 16 ப்ளஸ் என். இங்கே வந்து என் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என் மைனஸ் 1 அப்படியே வந்துடும். டியோட மதிப்பு -5, டி என்னோட மதிப்பு என்ன -54. -54 இந்த பக்கம் ப்ளஸ் 16 ஆகிறது, ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா -16 மாறுமா? அப்போ -16 equal n minus 1 into -5ன்னு வருமா? -54 -16 குறி ஒரே மாதிரி கட்டினா கூட்டினா -70ன்னு வரும். Equal n minus 1 into -5ன்னு வருமா? இப்போ இந்த -5 இங்கே பெருக்கல் இருக்குது. இங்கே பெருக்கல் இருக்கிற அந்த 5 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் மாறுமா? மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது டிவிஷனில் மாறும். -70 டிவைட் பை -5. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு, நான் அஞ்சு 20 ஈக்குவல் என் மைனஸ் 1 வருமா? அப்போ என்ன வரும்? 14 ஈக்குவல் என் மைனஸ் 1. இந்த பக்கம் மைனஸ் ஒன்றாகிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ என்னாகும்? 14 ப்ளஸ் 1 வரும் ஈக்குவல் என். அப்போ 14 ஒன்றையும் கூட்டினா 15. அப்போ என்னோடய மதிப்பு என்னவாக இருக்கும்? 15. இந்த ரெண்டு மாடலில் எதனா ஒரு மாடல் போட்டால் போதும். சரிங்களா?